Aan Paavam Polathathu கதாநாயகனா நடிச்சிருக்க ரியோ அவரோட டிவோர்ஸ் கேஸுக்காக கோர்ட்டுக்கு வந்து வக்கீல சந்திக்கிறாரு. சின்ன சின்ன ரீசனுக்காக எப்படி டிவோர்ஸ் வரையும் வருதுன்ற மாதிரி ஸ்டார்ட் ஆகுது இந்த படம். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வரப்போற மனைவிய சரிசமமா ஈக்குவாலிட்டியா நடத்தணும்னு நினைக்கிற ஒரு பையனும் சின்ன வயசுல இருந்து அப்பாவோட டிபெண்ட்லே வாழ்ந்து கல்யாணம் பண்ணி போற இடத்துலயாவது நம்ம இண்டிவிஜுவலா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு பொண்ணு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. நிறைய காதல் சின்ன சின்ன சண்டையோடயுமே போயிட்டு இருக்க இந்த லைஃப் ஒரு கட்டத்துல ஒரு 4 சம்பவத்தினால டிவோர்ஸ் வரையும் போய் நிக்குது இவங்களோட வாழ்க்கை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, இவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைச்சிச்சா இல்லையா, இல்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாங்களா இல்லையா, எதனால டிவோர்ஸ், அந்த 4 சம்பவம் என்னன்றதுதான் இந்த படத்தோட கதையே. அண்ட் நம்ம சேனல்லையுமே இன்னைக்கு இந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஸோ நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Aan Paavam Polathathu Kalaiyarasan டைரக்ஷன்ல முக்கியமான கதாபாத்திரத்துல RioRaj, Malavika Manoj, RJ Vignesh, Sheela, Jason Diwakar சொல்லி இவங்க எல்லாம் நடிச்சிருக்காங்க. இன்னும் சின்ன சின்ன கேரக்டர்ல இன்னும் சில பேர் நடிச்சிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் அவங்க எல்லாருமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோலை ரொம்பவே நல்லா நடிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா மாளவிகா மனோஜும் சரி ரியோவும் சரி ரெண்டு பேருமே அவங்க கொடுக்கப்பட்ட ரோலை ரொம்பவே அதுக்கேத்த மாதிரி கரெக்டான மீட்டர்ல நடிச்சு ரொம்பவே சூப்பரா கன்வே பண்ணிருக்காங்க. ரொம்பவே சாதாரணமான ஒரு கதையை ரொம்ப சூப்பரா ரைட்டிங்லயும் சரி அவங்களோட ஸ்கிரீன் பிளேலயும் சரி ஃபர்ஸ்ட் ஆஃப் இன்டர்வல் வரையும் சரி ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு ரைட்டிங்னே சொல்லலாம். பர்ஃபார்மன்ஸ் வைஸ் என்னதான் ரியோவும் மாளவிகா மனோஜும் நல்லா பண்ணியிருந்தாலும் இதை தாண்டி விக்னேஷும் சரி ஷீலாவும் சரி அவங்களுமே அவங்களுக்குள்ள இருக்கிற ஈகோஸ்டிக்கும் சரி அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற எமோஷனலும் சரி ரொம்பவே கன்வையிங்கா நினைச்சிருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே காமெடியை மொத்தமா புல் அவுட் பண்ற ஜேசன் திவாகர் அவர் கொடுக்கிற கவுண்டர் ஆகட்டும், அவர் கொடுக்கிற சின்ன சின்ன எமோஷனல் சீன் ஆகட்டும், இவர் வந்தாருன்னா அந்த இடத்துல கண்டிப்பா காமெடி ஒர்க் அவுட் ஆகுன்ற மாதிரி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொடுத்திருந்தாரு. அவருமே காட்சி ரீதியாகவும் டைலாக் மூலியமாகவும் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கூட கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அதை போர் அடிக்காம என்கேஜிங்கா கொண்டு போனாலுமே சரி, ஒரு சில விஷயங்கள் இன்னும் நெகட்டிவாவே இருக்குது இந்த படத்துல. என்னன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எங்கேயுமே போர் அடிக்காம பயங்கர என்கேஜிங்கா காட்டின நமக்கு செகண்ட் ஹாஃப்ல அது எங்கேயோ மிஸ் பண்ண மாதிரி தான் தெரிஞ்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஸ்டார்ட் பண்ண இடத்துல இருந்து சரி இன்டர்வல் பிளாக் வரையுமே ஒரு கன்வின்சிங்கான ரைட்டிங்கும் ஒரு பக்காவான ஸ்கிரீன் பிளேவும் வச்சு எங்கேயுமே போர் அடிக்காம எல்லாரு கூடயும் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா அதுவே செகண்ட் ஹாஃப்ல எமோஷனலா கன்வே பண்ண தவறிட்டாங்களோன்ற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா காட்டின சின்ன சின்ன சீனுமே யாரு கூடயும் கனெக்ட் ஆகல. ஏன்னா டக்கு டக்குன்னு சீன் மாறவோ அந்த சீனுக்குள்ள நம்மளால டெப்தா போகவும் முடியல. தென் அது முடிஞ்சு டக்கு டக்குன்னு காமெடிகள் வரவுமே அந்த எமோஷன்ஸ் எதுவும் கனெக்ட் ஆகாத மாதிரியே ஒரு ஃபீல். அண்ட் வசனங்கள் மூலியமா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வசனங்கள் இருந்தாலும் சரி, நமக்கு ஏத்துக்கிற மாதிரி நிறைய டைலாக் இருந்தாலுமே சரி, ஏகப்பட்ட டைலாக் ஏத்துக்க முடியாத மாதிரி தான் இருக்கு. ஒரு ஈக்குவாலிட்டியை பேஸ் பண்ணி இருக்கிற ஒரு பையன் பாட்டிக்கிட்ட நீலாம் ஜாக்கெட்டே இந்த கல்யாணத்துக்கு தான் போடுற அப்படின்ற மாதிரி இருக்கிற ஒரு பையன் அதே சீன்ல அம்மா அப்பா சொன்னாங்கன்றதுக்காக பொண்டாட்டி கிட்ட போயிட்டு வேற ட்ரெஸ் மாத்திட்டு வா அப்படின்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியல. தென் இந்த படத்துல இன்னொரு சின்ன பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கேஸ் நமக்கு சாதகமா வராதுன்னு தெரிஞ்சுக்கின இவங்க அவருக்கு இருக்கக்கூடிய சொத்தை தம்பி பேர்ல மாத்துறதும் சரி, அவருக்கு வர சம்பளத்தை எப்படி பிரிச்சு யார் யாருக்கு லோன் கொடுக்குறாங்கன்ற மாதிரி காட்டுற சீனாகும் இதெல்லாம் தவிர்த்து இருந்தாங்கன்னா ரொம்பவே பெஸ்டா இருந்திருக்கும். ஏன்னா ஃப்ராட் பண்ணணும்னு நினைக்கிற ஒருத்தவனுக்கு ஓ இப்படியும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவை கொடுத்த மாதிரி இருக்கு. ஸோ அதெல்லாம் தவிர்த்து இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அந்த சீன்லலாம் இன்னும் எமோஷனலா வேற ஏதாவது கன்வே பண்ணிருக்கலாம். தென் இந்த படத்துல மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல வர க்ளோசிங் ஆர்கியூமெண்ட்ஸ் தான். ஏன்னா அந்த ஆர்கியூமெண்ட்ஸை ஸ்டார்ட் பண்ண விதம் நல்லா இருந்தாலும் அப் டு எண்டு பாத்தீங்கன்னா அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் மொத்தமும் ஏதோ ஒன் சைட்ல இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுல வர ஆர்கியூமெண்ட்ஸ் ஷீலாக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய டைலாக் கொடுத்து ரெண்டு சைடும் ஒரு மாதிரி மேனேஜ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். பட் அதையுமே ஏதோ மிஸ் பண்ண மாதிரி தான் தெரியும். ஃபேக் ஃபெமினிஸ்ட்னால ஆண்கள் மேல போடுறப்படுற பழிகள் இருக்குன்னு காமிச்சாலும் சரி, அந்த மாதிரி இருந்தாலும் சரி, ஆண்களால பெண்கள் கஷ்டப்படுறது இந்த இடத்துல இன்னும் நிறையவே இருக்கு. ஸோ அதுக்கான ஆர்கியூமெண்ட்ஸ், ஸோ அதுக்கான ஈக்குவாலிட்டிலாம் இன்னும் கொஞ்சம் நிறைய கன்வே பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்பவே என் பிளாட்டுக்கு சூப்பரா அமைஞ்சிருக்கும் இந்த படம். மொத்தத்துல இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு டீசென்டான ஜாலியான ஒரு ரொமான்டிக் காமெடி கலந்து ஒரு பக்காவான ஃபர்ஸ்ட் ஹாஃபும் ஒரு ஆவரேஜான செகண்ட் ஹாஃபும் இருந்து ஒரு டீசென்ட் வாட்ச் மூவினே சொல்லலாம். ஸோ இன்னும் நீங்க தேட்டர்ல பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பாருங்க. உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹனிமூனுக்கு எங்க போலான்னு கேட்டதுக்கு என்ன சொன்ன? போர்பந்தர், அம்பேத்கர் பிறந்த இடம். போர்பந்தர் காந்தி பிறந்த இடம்.